யாருடைய ஆமீனும் மலக்குகளுடைய ஆமீனும் ஒன்று சேர்ந்து விட்டதோ அவருடைய துஆவுக்கு எந்த விதமான மறுப்பும் கிடையாது என்று சொன்னார்கள். அப்ப நல்லா புரிந்து கொண்டீர்களா? ஒரு மலக்கு எந்த இடத்துல இடம் பெறுகிறாரோ, அதுவும் மனித அமல்களில் மலக்கு எந்த இடத்தில் கூட்டாகிறாரோ அந்த அமல் அல்லாஹ்விடத்திலே பெரிய பாரதூரமான நன்மையையும் விசேஷமான சலுகையையும் பெறுகிறது, விசேஷமான பிரத்தி பிரத்யேகமான சவாபை அள்ளி தருகிறது. அதற்கு அடுத்து சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உடல்நிலை சரியில்லாத ஒருவரை விசாரிப்பதற்காக நீங்கள் செல்லும் போது மலக்குகளை அல்லாஹ் ரபுல்லா ஆலமீன் சாரம் சாரமாக நிற்க வைக்கிறார். அவர்கள் உங்களுக்காக துஆ செய்கின்றனர். யார் நோய் விசாரிப்பதற்காக செல்கின்றாரோ அவரை வாழ்த்தி, அவரை போற்றி, அவர் செய்யக்கூடிய இந்த காரியத்தை பெரிய அளவுக்கு உத்வேகப்படுத்தி மலக்குகள் துஆ செய்கின்றனர் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸின் கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. குர்ஆனுடைய திலாவத்தில் ஈடுபடக்கூடியவரையே மலக்குகள் நெருங்குகின்றனர். சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹஃபத்துஹுமுல் மலாயிகா, யார் அல்லாஹ்வுடைய திக்ரிலும் அல்லாஹ்வுடைய திலாவத்திலும் அல்லாஹ்வுடைய ஃபிக்ரிலும் அது எதாக இருந்தாலும் சரி, திக்ர் செய்கிறார் அல்லது திலாவத்து குர்ஆனுடைய திலாவத்தை செய்கிறார் அல்லது அல்லாஹ் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு நினைவில் அவர் இருக்கிறார். இந்த மாதிரி பயானுக்கு வந்திருக்கிறீங்க, ஏன் உங்களுக்கெல்லாம் தெரியாதா? இடங்களுக்கு போகிறதுக்கோ அல்லது வேறு ஏதாவது உல்லாசங்களுக்கு போகிறதுக்கோ உங்களுக்கு தெரியாதா? ஏன் வந்திருக்கிறீர்கள்? என்னை படைத்தவனை என்னை படைத்தவனை அவன் நினைவுகளை சிறிது நேரம் நான் சுமந்து செல்கிறேன், என் நெஞ்சத்தில் வாங்கி செல்கிறேன் அப்படின்ற அந்த தூய்மையான எண்ணத்தோடு தாய்மார்கள், சகோதரிகள், சகோதரர்கள் வந்திருக்கிறீர்களே, இது காரணம். இந்த காரணத்திற்காக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹஃபத்துஹுமுல் மலாயிகா, மலக்குகள் அவர்களை அப்படியே சூழ்ந்து கொள்கின்றன. நான் சொன்னேன் இல்லையா, எந்த அமலில் மலக்குகளுடைய கூட்டு இருக்கிறதோ, எந்த அமலில் மலக்குகளுடைய லிங்க் இருக்கிறதோ அந்த அமல்கள் அல்லாஹ்விடத்தில் விசேஷமானவை. ஏன் தெரியுமா? Witness number two, witness number one Allah, witness number two மலக்குகள். ஏன்னா அவங்க தான் நமக்கு எதிர்ப்பை காட்டினவங்க. மனிதனை போயா நீ படைக்கிற, அவர்கள் நன்றி கெட்டவர்கள் அல்லவா, அவர்களையா நீ போய் படைக்கிற அப்படின்னு சொல்லி ஆப்போசிட்டா அகேன்ஸ்டா கொடி பிடிச்சவங்க யாருன்னு சொன்னா மலக்குகள் தான். அந்த மலக்குகள் இந்த மனிதர்கள் செய்யக்கூடிய நல்லறங்களை பார்த்து, இந்த பர்சனையா நம்ம அப்படி சொன்னோம், இந்த மக்களையா அப்படி சொன்னோம், இந்த மக்களையா நம்ம படைக்க கூடாதுன்னு சொன்னோம். அல்லாஹ் அல்லான்னு உருகுறானே, அல்லாஹ் அல்லான்னு சொல்லி தன்னையே இழக்கிறானே, ரப்புல் ஆலமீனுடைய நினைவுகளில் நம்மளை போலதானே அவனும் வாழ்றாண்டு அவங்க பெருமை பாராட்டி, பெருமை பாராட்டுறதோட நிறுத்துறாம இவனோடு சேர்ந்த அந்த அமலையும் அவர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது எவ்வளவு பெரிய ஆச்சரியம், எவ்வளவு பெரிய ஆச்சரியம். அதான் சொன்னாங்க, ஹஃபத்துஹுமுல் மலாயிகா, மலக் மலக்கு மலக்குமார்கள் அந்த மக்களை அப்படியே சூழ்ந்து கொள்கின்றனர். சூழ்ந்து கொண்டு ஒவ்வொரு அமல்களையும் அந்த மலக்குகள் பதிவு செய்து அல்லாஹ்விடத்தில் பெருமை பாராட்டி தருகின்றனர் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அதனால அமல்களை நாம என்ன செய்யணும்னு சொன்னா மனம் கோணாமல் செய்ய வேண்டும், மனம் கோணாமல் செய்ய வேண்டும். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாமோடு வாழ்வதற்கு அவ்வளவு துடிக்கணும். ஏன்னா எப்படிப்பட்ட ஜிப்ரைல் அவங்க, நோம்பு காலம் வருது, தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர் ரூஹ், அல்லாஹ் சொல்கிறானே சூரத்துல் கத்ரிலே, தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர் ரூஹ், மலக்குகள் இறங்குகிறார்கள், மலக்குகளின் தலைவராக இருக்கக்கூடிய ரூஹ் ஜிப்ரையிலும் இறங்குகிறார். அப்ப அந்த ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வருகையை எதிர்பார்த்து விட்டத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும். யா அல்லாஹ், அந்த பெருமகனாருடைய முசாபஹாவை எனக்கு கிடைக்க வச்சிரு ரப்பே, அந்த பெருமகனாருடைய முஆனக்காவை எனக்கு கிடைக்க வைத்து விடு ரப்பே. பல நபிமார்களை கண்ட, பல நபிமார்களுக்கு சத்தியத்தை போதித்த அந்த புனிதமான ஆத்மாவை என்னோடு கலக்க வைத்து விடு இறைவா அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல கேளுங்க.